First like first comment. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Welcome to my live Ponni Krishi official. Notification வந்துச்சா இப்போ? ஹாய் ஹாய், வாங்க வாங்க. Welcome to my live Ponni Krishi official. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ம் ஆமாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. Okay, super super super. நீங்கள் என்ன சொல்வீங்க? நோட்டிஃபிகேஷன் வரல, நோட்டிஃபிகேஷன் வரல. மூணு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. Hi வாங்க தக்காளி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? Welcome welcome welcome. இந்த லைக் போட்டாச்சு. Thank you thank you தக்காளி. ம்ஹும். சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டுடே என்ன ஸ்பெஷல்? அப்பளப்பு குழம்பு, எக்கு. டான்ஸ் எல்லாம் பிச்சு உதற அப்படியா? Thank you thank you thank you. நன்றிகள் நன்றிகள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்கள். லைவ் பார்த்துட்டு இருக்காங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to my live Ponni Krishi official.
என்னோட சேனல் வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் மாலை வணக்கம். பதிமூணு பேர் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Okay bye duty. Okay super. Hi வாங்க சர்மா சர்மா, எந்த ஊர்ல இருந்து? நம்ம லைக் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live Ponni Krishi official. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வராங்க, மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிங்க, பக்கத்தில் லைக் பட்டன் காமிங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் தக்காளி அம்மியில் வைத்து நசுக்கி அரைச்சி ரசம் முட்டை புரியல கசு சூப்பர். தக்காளி கலக்கலன்னா தூக்கம் வராது போல. காவியா என்ன பண்ற? காலேஜ் இல்லையா? சிக்னல் புரியல. கிரிக்கு புரிக்குன்னு ஓடுது, கிறுக்கு புரிக்குன்னு வந்து புரியல. என்ன சொல்ற காவியா? காவியா தங்கம் அப்படி சொல்றாங்க. காவியா ஹார்ட் கொடுக்காங்க. இந்த டைலாக் கேட்குங்க. இப்போ ஓகேவா? அஞ்சு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. ம் பாய்டாமா டியூட்டி. இப்போ நான் பேச நல்லா கெ தெளிவாக கேட்குதா தக்காளி? அதை மட்டும் சொல்லிட்டு போங்க.
மழை பெய்யும் போது கார் உள்ளேருந்து வெளியே பார்த்தாலும் எப்படி அலை அலையா இருக்குமோ அப்படி இருக்கு. வாய்ஸ் நல்லா கேட்குது. Thank you thank you. வாங்க தரணி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Super super cake. லைக்கே விழுகல ரொம்ப நேரமா. லைக் போடுங்கள். என்னத்தா பண்ற பாப்பா? பாப்பா விளாண்டுக்கிட்டு இருக்கா. ஹாய் ஹாய் வாங்க. நம்ம லைக் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live. லைக்கே விலக மாட்டேங்கி, டக் டக்னு போட்டுருங்க பார்ப்போம். பதிமூணு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live. Like thank you தேங்க்யூண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க் முடிஞ்சா? ஹாய் வாங்க கேடி தமிழ், எந்த ஊரில் இருக்கீங்க? நம்மளே ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருங்க அக்கா, படையில மியூசிக் ஒரு வீடியோ பண்ணிடுங்க, அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகே சூப்பர் சூப்பர்யா. வீடியோ கிளியரா இல்லை. என்ன வீடியோ? நான் பேசுறது கிளியரா இல்லையா? இப்போ கிளியரா இருக்கா? லைவ்ல பதினோரு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. Hi hi வாங்க முருகன் முருகன். ஆனால் இப்போ தெளிவாக இருக்கா? பதினோரு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. அன்பாய் பேசுவோம், அமைதியாக பேசுவோம், நல்லாவே பேசுவோம். உங்கள் முகமே கிளியராக தெரியலை. இப்போ தெரியுதா? சரி கட் பண்ணிட்டு மறுபடியும் வாரேன்.